உடுமலைப்பேட்டையிலிருந்து 23 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருமூர்த்தி மலை. இந்த மலைக்கு செல்லும் பாதையில் அணையை ஒட்டிய பகுதியில் காண்டூர் கால்வாய் உள்ளது. இந்த காண்டூர் கால்வாய்க்கு அருகில் இந்த கற்சிலைகள் உள்ளன. இவை 15, 16ஆம் நூற்றாண்டுகளில் வாழ்ந்த பாளையத்துக்காரர்கள் வழிபட்டதும் அவர்களால் அடையாளப்படுத்தப்பட்டதுமான இந்த கற்சிலைகள் பாளையத்துக்காரர்களை நினைக்க வைக்கிறது. ஆங்கிலேயர் வருகைக்கு முன்பு கொங்கு நாடு 24 நாடுகளாக இருந்தன. 15, 16ஆம் நூற்றாண்டில் தளி என்னும் பகுதி தனி பாளையப்பட்டாக உருவெடுத்தது. இங்கு ஆட்சி செய்த பாளையத்துக்காரர்களுக்கு கிழக்கு சீமையில் உள்ள வீரபாண்டிய கட்டபொம்மன் உதவி செய்ததாகவும் அவர் இந்த பகுதிக்கு வந்து சென்றதாகவும் கருத்துக்கள் உள்ளன. இந்த கற்சிலைகள் பாளையப்பட்டுக்களை குறிப்பதாகவும் அவர்களின் வீரத்தை போற்றுவதாகவும் நிறுவப்பட்டதாக கூறுகின்றனர். தளி பாளையப்பட்டை கடைசியாக வீரன் எத்தலப்ப நாயக்க பூபதி ஆட்சி செய்ததாகவும் அவர் ஆங்கிலேயரை எதிர்த்து போர் செய்ததாகவும் இவரை சமாதானப்படுத்த வந்த ஆங்கிலேய துரையை புளிய மரத்தில் தூக்கு போட்டு கொன்றதாகவும் பதிவுகள் உள்ளன. இது திணைக்குளம் பகுதியில் உள்ளன. இந்த எத்தலப்ப நாயக்கரும் அவரின் வாரிசுகளுமே இந்த கற்சிலைகளாக மக்களுக்கு காட்சி தருவதாகவும் கூறுகின்றனர். அரண்மனைக்காடு என்றும் கோட்டைக்காடு என்றும் இப்பொழுது தளி கோட்டை மாரியம்மன் கோயிலுக்கு மேற்கே அருகில் எத்தலப்ப நாயக்கரின் கோட்டை இருந்ததாகவும் கருத்துக்கள் உள்ளன.